storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். தமிழ் எழுத்தாளர் உலகில் தனக்கென ஒரு பாதையை வகுத்து கொண்ட எழுத்தாளர் Ra.Su. Nallaperumal. அதாவது ரவணசமுத்திரம் சுப்பையா பிள்ளை நல்லபெருமாள், Ra.Su. Nallaperumal. Subbaiah பிள்ளை சிவஞானம் தம்பதியருடைய மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு திருநெல்வேலிக்கு அருகே இருக்கிற ரவணசமுத்திரம்ங்கிற ஊரில் பிறந்தவர் இவர். அந்த ஊரில் பிறகு திருநெல்வேலி, பாளையங்கோட்டை போன்ற பகுதியில் படிப்பை முடித்த பிறகு இவருக்கு எழுத்துத்துறை மீது ஈடுபாடு ஏற்படுகிறது. அப்படி ஈடுபாடு ஏற்பட்டால் மட்டும் போதுமா, எழுதி பார்க்க வேண்டாமா என்று இவர் எழுதுகிறார். இவருடைய முதல் சிறுகதை என்று பார்க்கிற போது வீண் வேதனை என்ற ஒரு சிறுகதை எழுதுகிறார். ஆனால் இவர் அறிமுகமானது அப்படின்னு பார்த்தா கல்கியில் இவர் எழுதின இரு நண்பர்கள் அப்படிங்கிற கதை தான் கல்கியில் பிரசுரமாகி மக்களால் அறியப்பட்டு பேசப்பட்டதாக இருக்குது. அதே போல் இவர் வந்து பத்துக்கும் மேற்பட்ட நாவல்கள் எழுதியிருக்கிறாரு. சரித்திர நாவல்கள் ரெண்டு எழுதியிருக்கிறாரு, சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு, நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவர் தன்னுடைய எழுத்து ப வேலையை நிறுத்திக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை இவருடைய எழுத்துலக பணி தொடர்ந்தது. ஆனால் இவர் மரணிக்கிற காலம் வரை பின்னர் ஏனோ எழுதவில்லை. அதாவது தொண்ணூறுக்கு பிறகு இவருடைய கடைசி காலம் வரை இவர் எழுதவே இல்லை. ஏன் எழுதாமல் போனார் என்று யாரும் சொல்ல முடியவில்லை. அது கூட சொல்வார்கள், கவிஞர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எழுதுவதை நிறுத்திக் கொள்வார்களாம். கார்மேகம் மழை பொழிந்த பிறகு வெண்மேகமாக மாறிவிடுவதைப் போல என்று சொல்லலாம். இப்படி இவர் எழுதிய நாவல்களுள் மிக புகழ்பெற்ற நாவல் என்று பார்த்தால் கல்கியினுடைய நாவல் போட்டியிலே கலந்து கொண்ட ஒரு நாவல் கல்லுக்குள் ஈரம் என்ற நாவல். இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுக்குள் ஈரம் நாவல் எதோடு போட்டி போடுகிறது என்றால் முள்ளும் மலரும் என்கின்ற அந்த நாவலோடு போட்டி போடுகிறது. முதல் பரிசு பெற்றது முள்ளும் மலரும் நாவல். அதான் திரைப்படமாக வந்ததை கூட நம்ம பார்க்குறோம். அதற்கு முதல் பரிசு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அப்போ வாசகர்கள்லாம் சேர்ந்து இந்த கதையும் சிறந்த சிறந்த கதையாக இருக்குது, இதுக்கும் பத்தாயிரம் ரூபா கொடுக்கணுங்கிறாங்க. முதல்ல ரெண்டாம் பரிசு அறிவிச்சிட்டு அப்புறம் அதுக்குரிய தொகை தரப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுக்குள் ஈரம் நாவலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹேராம் கதையில் எப்படி காந்தியடிகள் சுடுவதற்கு கதாநாயகன் தயாராக போய் அதுக்கு முன்னாடி கோட்ஸே சுட்டுட்டாருன்னு அந்த கதை முடியுமோ அதுபோலவே இந்த கதையும் இருக்கும். ஆச்சரியமான காந்திய ம வழியை பின்பற்றுகின்ற திருவேணி என்கின்ற அந்த கதாநாயகனுடைய பாத்திரமும் அதில் வருகின்ற கதாநாயகன் ரங்கமணியினுடைய பாத்திரமும் மறக்கவே முடியாத ஒரு ஆச்சரியத்தை நமக்கு தரும். அப்படியான ஒரு அற்புதமான நாவல் இவர் எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு இவருடைய நாவல்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், கேட்டதெல்லாம் போதும், குருச்சேத்திரம், எண்ணங்கள் மாறலாம், நம்பிக்கைகள், தூங்கும் எரிமலைகள், மறுக்கொழுந்து மங்கை, உணர்வுகள் உறங்குவதில்லை, சிந்தனை வகுத்த வழி, மாயமான்கள், மயக்கங்கள், பாரதம் வளர்ந்த கதை, இந்திய சிந்தனை மரபு போன்ற நாவல்களை இவர் எழுதியிருக்கிறார். எனக்கு தெரிந்து நான் கல்கியில் தொடர்ந்து பள்ளியில் படிக்கிற காலங்களிலும் கல்லூரியில் படிக்கிற காலங்களிலும் இவருடைய நாவல்களை படித்து கொண்டிருந்தேன். ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், ஒரு தர்க்க ரீதியான ஒரு எழுத்து நடை இவருடைய இவருடைய நாவலிலே கதைகளிலே இருக்கும். சிறுகதையில் இவர் பெரிதாக வெற்றி பெற்றார் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் கூட நாவல்கள் எல்லாமே மிக ஆச்சரியமாக இருக்கும். அந்த கதைக்குள்ளேயே நாம் பயணிப்பது போல் மட்டுமல்லாமல் கேள்வி பதில் போல அதில் வருகின்ற செய்திகளெல்லாம் நம்மை வியப்படை செய்யும். அத்தகைய முறையிலே எழுதிய இவர் நாவல்கள் எழுதினார், சிறுகதைகள் எழுதினார், கட்டுரைகள் எழுதினார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தான் வாழ்ந்த பகுதியிலேயே, திருநெல்வேலி பகுதியிலேயே கழித்தார். பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவர் மறைந்து விட்டாலும் கூட இன்றைக்கும் இவருடைய எழுத்து பேசப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கல்லுக்குள் ஈரம் என்று நாம் சொல்லலாம். அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு காவியத்தை படைத்த பெருமை ரவணசமுத்திரம் சுப்பையா பிள்ளை நல்ல பெருமாளுக்குண்டு. ஆம், ராசு நல்ல பெருமாளை நாம் மறக்க முடியாது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.